ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவிலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம். சோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய சோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாம மகிமை அடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மேல் பெருக கடவது. ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். கர்த்தாவே நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், பதினாயிரங்களில் சிறந்தவரே சோத்திரம். தேனிலும் உம் வாய் மதுரமானதே சோத்திரம். வெண்மையும் சிவப்புமானவரே சோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே சோத்திரம். கிச்சிலி மரமே சோத்திரம். வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாய் இருக்கிறவரே சோத்திரம். கன்னியர்களால் நேசிக்கப்படுபவரே சோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுபவரே சோத்திரம். நேசகுமாரரே சோத்திரம். அன்பின் குமாரரே சோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே சோத்திரம். மனுஷகுமாரனே சோத்திரம். பூரணரானவரே சோத்திரம். பூரணரானவரே சோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே சோத்திரம். வாக்கு மாறாதவரே சோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே சோத்திரம். அன்பில் பூரணரே சோத்திரம். பூரண சற்குணரே சோத்திரம். உலகின் ஒளியே சோத்திரம். மெய்யான ஒளியே சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீஷா ரப லக ரப ரீ பக ரபூர பிராபர ஷரளரி பாகாரா சந்து ரீஷல் ரீ பாப்பா. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, ரட்சிப்பின் தேவனே சப்பா, உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஹரி ஷாரா பார தூர தீர திந்து ரீஷல் ரீ பாப்பா ஹௌர பிராபர ஷரளரி பாக்காரா சந்து ரீஷல் ரீ பாப்பா. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, அப்பா சோத்திரம். உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரிக்கிறவரே சோத்திரம். சோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது நிமித்தமாக ஆண்டவரே உங்க கிருபை பெருகினதற்காக ஸ்தோத்திரம். உங்க இரக்கம் ஆண்டவரே எங்கள் மேலே இரக்கம் பெருகினதற்காக சோத்திரம். உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரித்தவரே சோத்திரம். சோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக சோத்திரம். சோத்திரம் செய்வது நிமித்தமாக எங்கள் மேலே உங்க கிருபை பெருகினதற்காக ஸ்தோத்திரம். உங்க நாமம் மகிமை அடைந்ததுக்காக சோத்திரம். அல்லேலூயா, சோத்திரம். Thank you Jesus. Glory to Jesus.